வணக்கங்க. நீங்க குட்டி பசங்களா? நீங்க வெளியே போறப்போ எங்கேயாச்சும் தட்டுச்சுன்னா, அதாவது எங்கேயாச்சும் இடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, கண்ணை எங்க வச்சு நடக்கிற, பார்த்து நடக்க மாட்டியா அப்படின்னு அம்மா அப்பா கிட்ட திட்டு வாங்கியிருப்போம். உள்ள வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு பின்ன போயா அப்படின்னு பாட்டி தாத்தா சொல்லியிருப்பாங்க. நீங்க பெரியவங்க, வேலைக்கு போறவங்க அப்படின்னா உங்களை உள்ள கூப்பிட்டு தண்ணி கொடுத்து ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் அனுப்புவாங்கங்க. வெளியில போறப்போ தட்டுச்சு அப்படின்னா அத கெட்ட சகுனமா பாப்பாங்கங்க. ஏன் அப்படி பாக்குறாங்க? நம்ம எங்கேயாச்சும் அவசரமா வெளியே போறப்பதான் இந்த மாதிரி பார்க்காம போய் தட்டிக்குவோமுங்க. நம்ம அவசரப்படுறப்போ நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்கள் உற்பத்தி ஆகுங்க. முக்கியமா மூளையில டோபமைன், அட்ரீனல் கிளாண்ட்ல அட்ரீனலைன், இவங்க நம்ம இதய துடிப்பை அதிகம் செஞ்சு ரத்த அழுத்தத்தை அதிகம் பண்ணுவாங்கங்க. அப்பதான் நமக்கு நிறைய சக்தி கிடைக்கும். இந்த ரத்த அழுத்தத்தோட சேர்த்து அடியும் படுறதால படபடப்பு அதிகமாகி நம்ம போற வேலையில சரியா கவனம் செலுத்த முடியாதுங்க. வண்டியில போறீங்க அப்படின்னா விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சில சமயம் மயங்கி விழுகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. இதை தவிர்க்க தான் போறப்ப தட்டுச்சு அப்படின்னா உட்கார சொல்றாங்க. நம்ம ரெண்டு மூணு நிமிஷம் உட்கார்றதால இருதய துடிப்பு, ரத்த அழுத்தம் ரெண்டும் சீராயிடுங்க. பதட்டத்துல நமக்கு தொண்டையும் வறண்டு போயிருக்குங்க. அதுக்குதான் கொஞ்சம் தண்ணி குடிக்க சொல்றாங்க. தட்டுச்சு அப்படின்னா அது கெட்ட சகுனம் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எல்லாம் நம்ம மனசுதான் காரணங்க. சரிங்க, எனக்கான உங்களோட நேரத்துக்கு நன்றிங்க. நம்ம சேனல் பத்தின உங்களோட கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. இப்படிக்கு என்றும் அன்புடன் நான் உங்கள் ChanaKyann.